தருமபுரியில் பாமக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு பதில் செளமியா அன்புமணி போட்டியிட இருப்பதாக தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக கூட்டணியில் பாமக போட்டியிடும் நிலையில் தற்போது தருமபுரியில் வேட்பாளர் பெயர் மாற்றமானது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. சற்று நேரத்தில் பாமக சார்பில் இந்த அறிவிப்பு வெளியாகும் எனவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தருமபுரி தொகுதியில் ஏற்கனவே அரசாங்கம் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அவருக்கு பதிலாக வேறொரு நபர் அங்கு போட்டியிட இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தருமபுரியில் பாமக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு பதில் செளமியா அன்புமணி போட்டியிடுவாரா என தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது வெளியிடப்பட உள்ளது. தருமபுரி வேட்பாளர் அரசாங்கம் மாற்றப்பட்டு செளமியா அன்புமணி போட்டியிட உள்ளதாக தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. மக்களவை தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நடைபெற இருக்கும் நிலையில் பாஜக கூட்டணியில் பாமக போட்டியிடுகிறது. இதையடுத்து தருமபுரியில் வேட்பாளராக அரசாங்கம் அறிவிக்கப்பட்டார். இதையடுத்து செளமியா அன்புமணி போட்டியிட உள்ளதாக தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சற்று நேரத்தில் வெளியாக இருக்கிறது. பாமக சார்பில் தருமபுரி தொகுதியில் போட்டியிட இருக்கும் வேட்பாளரின் பெயரானது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது செளமியா அன்புமணி போட்டியிட இருப்பதாக தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது வெளியிட இருக்கிறது. ஏற்கனவே அரசாங்கம் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அந்த தொகுதியில் செளமியா அன்புமணி போட்டியிடுவார் என அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக வெளியிட இருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன் வணக்கம். தருமபுரி தொகுதியில் அரசாங்கம் பாமக சார்பில் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் அங்கு வந்து செளமியா அன்புமணி போட்டியிட இருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியிடப்பட இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்கள்.
வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு கட்சிகள் வந்து தங்களுடைய வேட்பாளர்களை அறிமுகம் செய்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் பாமகவுடைய வேட்பாளர்கள் வந்து அறிமுகம் செய்வதில் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசாங்கம் என்று அறிவிப்பு வந்தது இன்றைக்கு. ஆனால் திடீரென்று வேட்பாளரை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. கட்சி வட்டாரத்தில் உறுதி செய்யப்படுமா என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கோம்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன். தருமபுரி தொகுதியில் பாமக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு பதிலாக சௌமியா அன்புமணி போட்டியிட இருப்பதாக தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக இருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. மக்களவை தேர்தல் தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கும் நிலையில் வேட்புமனு தாக்கலானது மார்ச் இருபதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. பல்வேறு வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து வரும் நிலையில் தற்போது பாஜக சார்பில் பாஜக கூட்டணியில் பாமக போட்டியிடும் நிலையில் தற்போது தருமபுரி தொகுதியில் அரசாங்கம் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது பாமக சார்பில் அன்புமணி ராமதாசின் திருமதி அன்புமணி அந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்றும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மாரியப்பன் இணைப்பில் இணைகிறார். மாரியப்பன் வணக்கம். தருமபுரி தருமபுரி தொகுதியில் வேட்பாளரானது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, இதற்கான காரணம் என்ன, விவரங்கள்?
அதாவது பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாமகவுக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. அதில் இன்று காலை ஒன்பது ஒன்பது வேட்பாளர்கள் கொண்ட பட்டியலை பாமக வெளியிட்டுள்ளது. அது வெளியிட்டது. அதில் வந்து சேலம், அதாவது தருமபுரி தொகுதியில் அந்த மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகி அரசாங்கம் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தருமபுரி தொகுதியில் தருமபுரி தொகுதி என்ன பாமகவின் கோட்டை என்று அவங்க கட்சி தரப்பில் அறிவிக்கப்படும். இந்த தொகுதியில் பெரும்பாலும் வந்து இரண்டு முறை வந்து கட்சியின் தலைவர் அன்புமணி போட்டியிட்டு ஒரு முறை வெற்றி பெற்றுள்ளார். அதே போல் வந்து இந்த தொகுதியில் வந்து பாமக வந்து அதே நாடாளுமன்ற உறுப்பினராக செந்தில் என்பவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் வந்து இன்று இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த தொகுதியில் அரசாங்கம் என்பவர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதாவது பாமகவின் கோட்டை என்று அவங்க கட்சியினால் அழைக்கப்படும் தருமபுரியில் ஒரு சாதாரண நிர்வாகி நிறுத்தப்படுவது வந்து பலரையே அந்த நிர்வாக அந்த கட்சி மத்தியில ஒரு அதிர்ச்சி என்பது வந்து காலையில இருந்ததே சொல்லலாம். இந்த நிலையில்தான் தருமபுரியில பாமக வேட்பாளரை வந்து நம்மளோட நல்ல அதை வேட்பாளர் என்று அறிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டியே, அதாவது இந்த பாமகவின் தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி அவர்களின் அன்புமணியோட மனைவி சௌமியா அன்புமணி அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் ஏற்கனவே வந்து பசுமை தாயகம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி இவர் செயல்படுத்தி வருகிறார். இந்த அமைப்பின் சார்பாக பாமகவும் பசுமை தாயகம் இணைந்து பல்வேறு மரங்கள் மரக்கன்றுகள் நிகழ்ச்சி, அதாவது இது போல அதே சுற்றுச்சூழல் சம்பந்தமான எல்லா நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டிருந்தன. நேரடியாக வந்து இவங்கள் அரசியலில் வரவில்லை என்றாலும் ஆஹ் பசுமை தாயகம் மூலம் பாமகவில் இருந்து பல்வேறு நிகழ்ச்சியில் இவர் பங்கேற்கிறார். இந்த இவரோட சௌமியா அன்புமணி என்பவர் வந்து ஆஹ் நீங்க வந்து கடந்த முறை இப்ப தற்போது ஆரணி தொகுதியில் போட்டியிடும் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ள எம்பி விஷ்ணு பிரசாத் அவர்களின் தங்கை ஆவார். அதே போல் முன்னாள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் மகள் ஆவார். இந்த சூழலில் அவங்க ஏற்கனவே அரசியலுக்கு வருவார்கள் என்று இந்த தேர்தலில் இந்த தேர்தலில் கொண்டு வர வேண்டும் என்று அவங்க பல்வேறு கட்சியினர் அவங்க கட்சியிலிருந்து பல்வேறு தரப்பினர் வந்து வலியுறுத்தி வந்தாங்க. இந்நிலையில் இன்று காலை ஒன்பது வேட்பாளர் கொண்ட பட்டியல் வெளியிட்ட போது இந்த அவரது பெயர் இடம்பெறவில்லை. தற்போது வந்து அந்த பட்டியலில் இடமாற்றம் செய்ய ஏற்பாடுகள் நடைபெற்றன நடைபெற்றுள்ளன. அதன்படி சௌமியா அன்புமணி தருமபுரியில் போட்டியிட உள்ளார். இதற்கான அறிவிப்பு அக்கட்சியின் தலைமை சார்பில் விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாரியப்பன்.